திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண்- 373, அதிகாரம்- ஊழ். பாண்டவர்களில் சகாதேவன் ஜோதிட சாஸ்திரத்தை நன்கு கற்றவர். பகவான் கிருஷ்ணர் துரியோதனிடம் தூது செல்வதற்கு முன்னதாக சகாதேவனை சந்தித்து, சகாதேவா, போர் ஏற்படாமல் தடுக்க ஏதேனும் வழி இருந்தால் உன் ஜோதிட சாஸ்திரத்தால் அறிந்து சொல் என்றார். குருட்சேத்திர போரை உருவாக்கவே கண்ணன் தூது செல்கிறார் என்பதை தனது சாஸ்திரத்தால் கணித்து அறிந்த சகாதேவன் சிரித்தார். பின்னர் வேடிக்கையாக, கண்ணா, தூது போகவிடாமல் நான் உன்னை கட்டி போட்டால் போர் நிச்சயம் வராது என்றார். என்னை கட்டி போட உன்னால் எப்படி முடியும் என்று கூறியபடியே கன நேரத்தில் பல்லாயிரம் கண்ணனாக வடிவெடுத்தார். உடனே சகாதேவன் கண்களை மூடி தியானம் செய்து சில நிமிடங்களில் கண்ணனின் வடிவங்களை ஒன்றாய் சேர்த்து தன் இதயத்திற்குள் இறுக்கி கட்டி போட்டார். சகாதேவா, உன்னுடைய பக்தி என்னை கட்டி போட்டு விட்டது, கட்டுகளை அவிழ்த்து என்னை போகவிடு என்று கெஞ்சினார் கண்ணன். சகாதேவன் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி, கண்ணா, வரப்போகும் பாரத போரில் குந்தியின் புத்திரர்களான எங்கள் ஐவரையும் காப்பாற்றுவதாக வரம் கொடுத்தால் கட்டுகளை அவிழ்த்து விடுகிறேன் என்றார். கண்ணன் சிரித்தவாறே, சகாதேவா, அவகாசம் தருகிறேன், ஏதாவது விட்டு போயிருந்தால் சேர்த்துக்கொள் என்றார். அதற்கு சகாதேவன், கண்ணா, நீ என்னை குழப்பி பார்க்கிறாய், என்னை குழப்பவும் பார்க்கிறாய், நான் கேட்டது கேட்டதுதான் என்றார். அதன்படியே கண்ணனும் வரமருளினார். கர்ணனோடு சேர்த்து குந்திக்கு 6 புதல்வர்கள் என்பது அறியாமல் அவகாசம் தருவதாக கூறியும் சகாதேவன் பயன்படுத்தாமல் தவறிவிட்டானே என்று எண்ணியவாறு அஸ்தினாபுரம் நோக்கி பயணமானார் கண்ணன். தூது தோற்றது, போர் துவங்கியது. கடைசி நாளில் கர்ணனின் மரணம் நிகழ்ந்தது. போர்க்களத்தில் கர்ணனை தன் மடி மீது கிடத்தி மகனே என்று கதறி அழுதார் குந்தி. அப்பொழுதுதான் பாண்டவர்களுக்கு கர்ணன் தன் சகோதரன் என்று தெரிந்தது. அப்போது சகாதேவன், ஊருக்கெல்லாம் ஜோதிட ஆருடம் கூறிய என்னால் என் உடன் பிறந்த இன்னொரு சகோதரன் இருக்கிறான் என்பதை கணித்து அறிய முடியவில்லையே என்று மனதில் நினைத்து வருந்தினார். ஒருவர் நுட்பமான பல நூல்களை கற்றாலும் அவரது இயல்பான அறிவே மேம்பட்டு நிற்கும் என்பதை நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மையறிவே மிகும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். ஏட்டுச் சுரைக்காய் பள்ளிக்கு, வீட்டுச் சுரைக்காய் வாழ்க்கைக்கு. மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.